ஸோ இந்த வீடியோ வந்துட்டு முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ஏமாந்துருப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா, தேனை பற்றி நான் சொல்கிறேன். தேன் வந்து நிறைய பேர் ஏமாந்து வாங்கியிருப்பாங்க. எப்படின்னா, இந்த ரோட்டோரம் இந்த பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூடோடு வந்து நாங்கள் புழிஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டை ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு அதில் சக்கரை பாகு கரைச்சி ஊற்றி தேனை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு அனுபவம் நமக்கு நடந்தது. நம்ம வந்து தேனீ பண்ணையில் வந்து 2 வருஷமாக இருக்கோம். ஸோ தேனீக்களை பற்றி தெரியும், மலந்தேனி பற்றி தெரியும், தேன் எந்த அளவுக்கு உற்பத்தி ஆகும், ஒரு கூட்டுக்கு எவ்வளோ கிடைக்குன்றது தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து ஈரோட்டில் ஒரு ஹிந்திக்காரங்க வந்து ஒரு கூட்டில் நாங்கள் 20 கிலோ 30 கிலோலாம் தேன் எடுத்து தரோம் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்மளுடைய 2 வருஷ அனுபவத்தில் நம்ம videos ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு கூட்டில் மேக்ஸிமம் 8 கிலோ எடுத்திருக்கோம். அதிக அதாவது கம்மியாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அரை கிலோ அந்த வரலும் தான் எடுத்திருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 20 கிலோ எடுத்துறங்கும் போது எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிருந்தேன். என்னாச்சு அப்படின்னா, போகும்போது தான் தெரியுது, அவங்க வந்து அந்த கூட்டை 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்து வச்சுட்டு கிளியர் கட்டாக பிளான் பண்ணி அங்கே வந்து சக்கரை பாகு ஆல்ரெடி கரைச்சி ஒரு இதில் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பசங்க எல்லாருமே வந்து ஒரு 7-8 பேர் போயிருந்தோம். எதுக்காகனா அந்த அவங்க வந்து சொன்னது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து நாங்கள் எங்கள் கண்ணு முன்னாடி எடுத்துத்தாங்க, நாங்கள் வந்து அது வந்து 100 கிலோ இருந்தாலும் எங்கள் கண்ணு முன்னாடி எடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லி போயிருந்தோம். அப்போ வந்து அவங்க என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா, தேன் கூட வந்து எடுக்கும்போது அந்த புகை போட்ட உடனே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்க எந்த அளவுக்கு நம்மளை வந்து ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்றது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அவங்க அந்த புகை போட்ட உடனே பூச்சி கடிக்குது சவுண்ட்லாம் போட்டுட்டு இப்படி தட்டி விடுற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளை வந்து துரத்தி விட பிளான் பண்ணிட்டாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு தூரம் ஓடிட்டாங்க. நம்ம பசங்க எல்லாமே பின்னாடி வந்துட்டாங்க. நம்ம வந்து beekeeping ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறனால தேனீக்களை பற்றி தெரியுங்கிறனால புகை போட்ட உடனே நான் வந்து அங்கேயே ஸ்டே பண்ணியிருந்தேன், அங்கேயே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புகை ஃபுல்லாக போட்டு விட்டு ஸோ அந்த கூட்டுக்கு அந்தாண்ட ஆல்ரெடி ஒரு பக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த சக்கரை பாக்கெல்லாம் கரைச்சி வச்சுருந்ததை எடுத்து வச்சுட்டு ஊற்றிட்டு நான் வந்து அந்த வீடியோ நீங்கள் நான் எதுக்காக சொல்கிறேன்னா அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்து பேசுகிறேன். இதில் வந்து தேனியில் இது வந்து சக்கரை பாக்கு தான், இவன் வந்து பூச்சி கடிக்குது பூச்சி கடிக்குது ஓடுங்களாம் திறந்து என்ன பூச்சியே கடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொல்லி நான் அங்கேயே வீடியோ எடுத்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த ஹிந்திக்காரங்க வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து நம்ம மாநிலத்து இங்கே வந்து ஸோ இந்த மாதிரி சக்கரை பாகை வந்து கரைச்சி வச்சுக்கிட்டு தேனு தேனுன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி நமக்கு விற்றுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து இந்த தேனை வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்ட பிறகு அந்த ஊரில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க வந்து போகும்போது வெறும் பக்கெட்டாக தான் போனாங்க. இப்போ வந்து தேனோட வந்திருக்காங்க, இது நல்லா தேனுன்னு சொல்லி என் கண்ணு முன்னாடியே அவங்க ஏமாந்து அத்தனை பேரும் வாங்குறாங்க. அவங்க வந்து இது வந்து நல்லா தேனுன்னு சொல்லி காசு கொடுத்து கிலோ 500ன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் சொல்லி யாருமே நம்பலை. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதேமாதிரி மறக்காமல் தேன் வாங்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ் அதாவது தேன் வாங்குறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே share பண்ணுங்கள். அப்போ தான் தேன் வந்து எந்த மாதிரி வந்து எல்லாம் ஏமாற்றி சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் கண் கூட பார்த்துட்டேன். ஒரு கூட்டில் வந்து 20 கிலோ, அதாவது நார்மலாக இங்கே வந்து ஏரியாவில் கிடைக்குங்கிறது ரொம்ப கஷ்டம். மேக்ஸிமம் நான் 8 கிலோ வரல எடுத்திருக்கேன். என்னோட ரெகுலர் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இதுதான் ராணி பூச்சி, இதுதான் ராணி பூச்சிலாம் அந்த லட்சக்கணக்கான பூச்சியில் வந்து ராணி பூச்சி கண்டுபிடிக்கல சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா நான் வந்து தேனி பெட்டி வச்சிருக்கேன். அந்த 6 ஃப்ரேம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000 பூச்சிகள் இருக்கும்.
அதுலேயே வந்து ராணி பூச்சி கண்டுபிடிக்கணும். சம்டைம்ஸ் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே கண்டுபிடிச்சலாம். டக்குன்னு ஒரு ஃப்ரேம் எடுக்கும்போதே மேலே இருக்கும். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 ஃப்ரேம் 2-3 தடவை பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் இவன் பாருங்க, அந்த கூட்டத்துக்கிட்ட போனான்னா ஒரு துண்டில் பிடிச்சிருவான். இதான் ராணி தேனி, ராணி தேனி அந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்ற எவ்வளவோ ட்ரை பண்ணான். நான் வந்து இதெல்லாம் ராணி தேனி இல்லை, நீ போ ஸோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு இதை வந்து சக்கரை பாகு தான் ப்ரூவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தேன் வாங்கலை. நீங்கள் யார் தேன் வாங்கினாலும் நீங்களும் உஷாராயிருங்க. இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக அப் டு எண்டு வரலும் பார்த்தீங்கன்னா தான் ஸோ அந்த அவங்க வந்து எந்த அளவுக்கு Scam பண்ணுறாங்க, இந்த சக்கரை பாகை வச்சு இது தேனு தேனுன்னு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ எல்லாருக்குமே share பண்ணுங்கள். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். என்னோட வீடியோ ரெகுலராக பாருங்கள். இந்த தேன் வீடியோ பாருங்கள். கீழே பிளேலிஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். என்னாச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா, தேன் மலைத்தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடு ஒரு 4 அடிக்கு 5 அடிக்கு நீளமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தேன் மலைத்தேன் எப்போவுமே ஒன்றா ரைட் சைட் டாப்பில் இல்லை லெஃப்ட் சைட் டாப்பில் இல்லை ஃபுல்லாகவே டாப்பில் இந்த மாதிரி தான் வைக்கும் தேன். இவனுங்க இன்றைக்கி கிட்டத்தட்ட 30 கிலோ தேன் இருக்குன்னு சொல்லி அந்த பக்கெட்டில் ஊற்றுறதால நீங்கள் பாருங்கள், அப்படியே எடுத்து ஊற்றுனானுவேன். அந்த தேனை வந்து எப்பயுமே இப்போ ஒரு மலந்தேன் கூட தேன் வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரைட்டில் டாப்பில் வைக்கிது அப்படின்னா அந்த போர்ஷன் மட்டும் ஒயிட்டாக பல்காக குண்டாக தெரியும். ஆனால் இவனுங்க வந்து அது எதுவுமே இல்லை. அந்த கீழே அந்த லார்வா, அந்த எக்கு, இந்த பியூபாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை கட் பண்ணி பக்கெட்டுக்குள்ளே போட்டு தேன் அந்த சக்கரை பாக்கில் ஊற்றிட்டு ஃபுல்லாக தேன் இருக்குது, ஃபுல்லாக தேன் இருக்குன்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்மள மாதிரி பசங்க இந்த மாதிரி சாப்பிட்டா கூட பெருசாக பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் அந்த தேன் வாங்கினவங்க எல்லாமே குழந்தைக்கு வேணும், வயசானவங்க வந்து மருந்து கலக்கி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வாங்கினாங்க. ஸோ 100% ஃபுல்லாக Scam பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹிந்திக்காரங்களாக இருக்கட்டும், தமிழ்காரங்களே யாராவது இந்த மாதிரி விற்றாங்கன்னா கூட வாங்காதீங்க. இந்த மாதிரி கூட்டில் எடுத்து தரது எங்களோட வீடியோலாம் பாருங்கள், நாங்கள் எந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி அதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஸோ தேனுன்னா இங்கே மட்டும்தான் இருக்கும், ஃபுல் ஏராட்லேயுமே இருக்குது. இப்போ ஒரு 4 அடி கூடு இருக்குது அப்படின்னா அது ஃபுல்லுமேலாம் தேன் இருக்காது. ஒரு ரைட் போர்ஷன் வந்தாங்க மேலே டாப்பில் இல்லை லெஃப்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். நீங்களும் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து share பண்ணுங்கள். Thank you. Viewers, early morning பாருங்கள், சன்ரைஸ் கூட இப்போ தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி தான் ஆகுது. நாங்கள் வந்து மலத்தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். இதுவும் ஏரிக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வழுக்குது, பார்த்து வாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே காட்டில் எங்கே இருக்குன்றாங்க, பார்ப்போம், போய் தொலைதை எடுக்கணும். என்னாச்சு என்னாச்சுங்க?
செங்குலை கூட
செங்கொலை கூட கடிச்சிருச்சிங்களா? கடிச்சிருச்சிங்களா?
கொலை பேர் நிறையா இருக்குது சார்.
ஒரு தேன் எடுக்க வந்த இடத்த செங்கொலை கடிச்சிருச்சு. எஸ், எல்லாரும் செட்டாக வந்து கேங்காக நம்ம வந்து மலந்தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். உள்ளுக்குள்ளே எங்கேயோ அறந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. போகிற வழியிலேயே அக்கா செங்கோலி எல்லாம் கடிச்சிருச்சு.
இங்கே எப்படி இந்த கூடு பிடிக்கும்?
இங்கேங்க கூடு இருக்கு. கூடு எங்கண்ணா இருக்குது? அக்கா நவருங்க. எங்கே இருக்கு? எங்கேங்கண்ணா?
5-7 feet.
எங்கேண்ணா இருக்கு? ஓ, ஆ.
அப்படியே அடைத்து எடுக்க முடியும்னு சொல்லி வெட்டி எடுத்துடலாமா?
ஐயோ. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் வெளியே வந்துருங்க இப்போ.
கூடு மட்டும் நல்லா அந்த கீழே இருக்கிறத எடுத்துட்டு மேலே இருக்கிறத எடுப்பீங்கல்ல.
அண்ணா, அவங்க என்ன கைத்து போட்டுலாம் கிளப்புறாங்க? அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கண்ணா.
என்னங்க?
கைத்து போட்டுலாம் இது பண்ணுறாங்களே.
நான் தான் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஓடு ஓடு நீங்க.
அதான் சொன்னேன் இல்லைங்க. சரி, சரி, சரி. அண்ணா, இப்போ பெட்ஷீட் கொடுங்கண்ணா.
தூக்கவே முடியல. ஓடு ஓடு.
அவர் கூட்ட கலக்குறாரு.
அண்ணா, இங்க வந்துருச்சு. இங்க வாங்க வாங்க. இங்கேயே நின்னுக்கலாம், நம்ம தள்ளி நின்னுக்கலாம் வாங்க.
கொஞ்சம் அந்தாண்டி போய் நின்றுக்கலாம்.
ஓட முடியாது. ஓடுற மாதிரி நின்னு.
இங்கே கூட நம்ம புகை போட்டுக்கலாம்.
இந்த சைட்ல
இங்கே கூட நம்ம சேஃப்டிக்கு போட்டுக்கலாங்கண்ணா. கடிச்சு பிடிச்சி
இதெல்லாம் தூக்கிட்டு வந்துருங்க. நம்ம சைடு இரும்பு ட்ரம் தூக்கிட்டு வாங்க. ஒண்ணு மட்டும் போதும்.
அண்ணா போங்க போங்க, கடிச்சு வச்சிருச்சு.
हाँ, देना
அட இந்த முள்ளை வெட்டி விடுங்கப்பா.
बाल बच्चा दुखत रहना बच्चा।
ஆ, ஒரு பெட்ஷீட் கொடுத்துட்டு போங்க என்கிட்ட. இல்லை, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட கொடுங்க.
बैठी रहती किलो दीदी। ओकर ओकर है ना।
கேசவா, கேப் கொடு.
ओकर ओकर किलो ओकर। जल्दी जल्दी तिहा के।
அண்ணா நவருங்க, அண்ணா நவருங்க. பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க. அண்ணா கடிக்கல போங்க, அதெல்லாம் ஒரு பூச்சியும் கடிக்கல போங்க.
काल होई। हाँ, चाकू दे दे न मच्छी मक्खी नहीं।
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் கடிக்கல போங்க.
ए दे रानी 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 मच्छी।
அண்ணா ஒரு பூச்சியும் கடிக்கல போங்க, நவருங்க.
अरे बाप रे, जल्दी फोड़। हाँ नहीं, जल्दी काटे बाहर कर।
நவருங்க.
काल होई देने रो किधर मोची दे। वीडियो अपन
எங்க இருக்கு தேனு? புகையெடு, புகை புகை புகையெடுங்க.
बाबा।
புகை போடுங்க, புகை போடுங்க. இங்க இங்க போடுங்க.
पूछी मारती होगा।
இங்க போடுங்க. ஆ பையா, பூச்சி கொண்டாடாதீங்க.
अरे पूछी मारती तब न हो तू।
हटा तो त्याने का दी। दे, दे, दे।
सारी झोड़िया दाबी दे अंदर।
ஏய், பூச்சிலாம் இங்க போடக்கூடாது.
पूछी दे, पूछी दे, पूछी दे।
ஏய், புகைங்க எடுங்க.
पोगा दी, पोगा दी।
जुलूम आगे फिर बाधत कर।
சரி, தேனை எடுங்க.
बाधत कर।
தேன் எடுங்க, தேன் எடுங்க.
हाँ।
தேனை எடுங்க.
यही नहीं, ना कावला धरना पहले ऑन नहीं।
ஆ, பூச்சிலாம் கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க? பூச்சியே கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க?
तमिल बोल, हिंदी बोल।
பூச்சிலாம் கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க?
Okay, okay.
பூச்சி டேஞ்சர் வந்துட்டே என்ன?
पूछी रानी पूछी, देखो।
எங்க ராணி? ஆ!
एक सेकंड।
அதெல்லாம் ராணி கிடையாது.
रानी, रानी।
ராணி கிடையாது, அது ராணி கிடையாது.
नहीं, सब कर भी चेक कर तू बेटा।
आदमी करिए।
தேன் எடுங்க, பக்கெட்ல எடுங்க.
दे दे, बकेट निकाल। इन्हें बहुत करी, इसमें झट झट कर दे, नहीं करी बाद चेक कर तू जुलूम दे निकाल यार। हाँ दे। मौत है, मौत है ना, मौत। अब तेरे बुरा ले खड़े, जला ना।
போ பையா, எடுத்து போ.
நை, நை, நை. தேன் இது நை.
जाते नहीं।
நை.
हाँ, जाते सब।
ஓ.
जाते नहीं।
இங்க வாங்க, இந்த வாங்க.
बोरा हटा।
அந்த சாக்கெடு.
रानी पूछी है, रानी पूछी धन कले दे ना मोती।
क्या बोल रहे हैं ना रे, क्या नहीं समझ रहे हैं?
कर, कर, कर। सब फोड़ के चला।
சாக்கெடு, சாக்கு, சாக்கெடு. சாக்கு, சாக்கு, அந்த சாக்கு.
अन्ना, अन्ना को बुलाओ, अन्ना को, अन्ना को बुलाओ।
ஆஹா, அந்த சாக்கு. கூடுங்க, கூடு.
उधर है कूड़, क्या बोल पागल, क्या बोल रहा है? यहाँ सारी हटा तो।
No, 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 no.
बाप रे बाप रे बाप रे बाप।
झोड़िया।
பாப்ரே பாப்ரே எல்லாம் கீப்ரே இல்ல.
बोरा जला। माई गे, माई गे।
அங்க ஒரு பூச்சியும் கடிக்கல. எங்க நாய் நாயின்ட்டு ஒரு பூச்சியெல்லாம் கடிக்கல.
ए, पागल है ये।
அங்க வா.
बैठ, बैठ, बोला।
இங்க வாங்க. அந்த பக்கெட்லாம் இங்க எடுத்துட்டு வாங்க. அங்க கூட்டை காமிங்க, கூடு. கூட்டு நான் அறுக்கவே இல்லை.
फिर से कूड़।
எங்க பெருசா கூடு?
नहीं
पागल।
இது தேனே கிடையாது.
झोड़िया के ना
எங்க தேன் கூட்டுல தேனே இல்ல. எங்க தேன் கூடு? எவ்வளவு? எங்க தேன் கூடு இல்ல?
सब सारी खा दे, फेंकी दे पन्नी, माधो उल्टा दे।
ஏய்.
वो ऐसा नहीं बोला, तुम इधर आओ।
भाई, पकड़ो, पकड़ो।
सर।
दोनों फाड़ दे, जे होती, जे होती, बेटा, बेटा बोला, बेटा बोला, बेटा बोला।
सारी फोड़ी दे, जरिया है। मैडम को बोला, पकड़ो।
बोलो, चल, जल्दी।
जल्दी, पकड़।
चल।
ए, गोड़
இங்க தேன் பூச்சியே கடிக்கல. எங்க தேன் பூச்சி கடிக்குது? எங்க தேன் பூச்சி கடிக்குது?
रानी।
எங்க ராணி பூச்சி, ராணி பூச்சி?
दुन्नू धर देख।
ஏய்.
माथा धर, आँखें धर।
क्या ना ना डिस्टर्ब कर रहा है, ला।
तेरे पट पपुआ।
ए, गोड़ लागी छे रे, पकड़ सारी। रे, फोड़ी दे, पकड़ ना, अरे पकड़ो ना, उधर रखेंगे।
पकड़,
ஜல் ஜல்தி.
कौन चुम नहीं ना।
सारी रे गोर लागी छो, हटा।
फाड़ के पन्नी।
झन्नी खाली हटा दे।
साबुत हटा दे।
नहीं नहीं जल तू सारी झन्नी खाली हटा दे।
அக்கா, இது சுத்தமான தேனே இல்லை.
क्या बोल रहा है मैडम?
நம்பர் 1 ஃப்ராடுங்க அக்கா. ஏ கூடு இருக்குது வெங்காயத்துல சக்கரை பாவு வச்சுட்டு எடுத்து ஊத்துறாங்க. ஒரு மசூரும் இல்ல.
जलो दी पागल है ये।
कितना केजी, कितना केजी honey?
मालूम नहीं, मालूम।
कितना केजी honey?
मालूम नहीं।
என்ன मालूम नहीं? कितना केजी?
मैडम को बोलो, मैडम को बोलो।
मैडम नहीं।
तेरे लाड़ आदमी है।
मैडम, उसको नहीं मालूम है, आप नहीं मांगे मैडम।
दूर नहीं कर।
ओके, कितना केजी?
कितना केजी वेट करेगा, टोटल कितना केजी?
दुनू कर।
जा, अभी यहाँ पड़ी थी।
चलो चल।
रुको रुको।
चल।
कर है ना तुम तो।
कर ले। क्या सर, ये डिस्टर्ब कर रहा है?
यहाँ तो है ना तू।
यहाँ इतनी छोड़ना, वो पत्ता खींच के चीज।
ओए पोगा लगा यहाँ हटा दे थोड़ा।
हाँ।
काटे है दोनों काट के धार।
இங்க வந்து மலர்ந்து எடுத்துட்டு இருக்கோம் ஆக்சுவலா.
हटा धरे मत।
इधर आओ, इधर आओ, इधर आओ, इधर आओ।
झन्नी हटा ले।
इधर आओ।
दूर नहीं कहता है।
पीछे जगह जगह नहीं बाबू कर पूरा कांटे भरे अंदरों ने।
जले आ बोले।
इतना जल्दी।
அண்ணா, அவருக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேளுங்க.
जा तो।
मैडम को बोला ना।
क्या पागल, मक्खी काटेगा, समझता क्यों नहीं तुम? कैसा आदमी है तुम?
எங்க சாக்கு அங்க கிடந்தது? சாக்கு கிடந்தது எங்க?
बकेट है।
சாக்கு கிடந்தது எங்க? சாக்கு, சாக்கு.
चाकू इधर है, चाकू इधर है, चाकू।
சாக்கு கிடந்தது எங்க எங்க?
ओए, क्या साग?
क्या पागल जैसा करता है, मेंटल आदमी है ये।
क्या साग?
यहाँ नहीं ना।
बड़का बड़का साग मोची।
அவன் பூச்சி பிடிச்சி ஏறிக்கிறதுக்கே பாக்குறான் நம்ம மண்டை மேல. பூச்சி பிடிச்சி ஏறி பாக்குறான்
चाकू बोल रहा है, क्या चाकू है?
கே நான் சாக்கு பார்த்தாங்க. சாக்கு கே வேர் வேர் சாக்கு. அண்ணா, அந்த துண்டுக்குள்ள பாருங்க, பூச்சி பிடிச்சி மேல கூட பாக்குற. அப்படி விட்டுக்கிட்டு கடிக்குது கடிக்குதுன்னு நம்மளுக்கு விரட்டி விடவே பாக்குறாருங்கண்ணா முதல்ல இருந்து. ஆ, அது ராணி பூச்சி இல்லை, வெங்காய பூச்சி எல்லாம் பிடிக்க முடியுங்களா? ஆண் பூச்சி.
புடிச்சிட்டே ஒரு இது.
எங்க ராணி பூச்சி? ராணி பூச்சி வேற.
देखा दे, देखा दे बाबू, देखा ये पूरा देखा। पागल आदमी है क्या? नहीं खा
जलैया बोले।
क्या न खा ले ले।
நோ.
केरला रहे हैं।
நோ.
की नो नो क्या नो नो?
எங்க சாக்கு? இதரோ இந்த பக்கெட்ல எடுத்துருவாங்க, இங்க எடுத்துருவாங்க, பக்கெட்ல எடுத்துருவாங்க.
जा बकेट नहीं।
पकड़ पकड़।
पकड़ तो।
குண்டா குண்டா சலோ.
आ வெளியா।
नहीं नो बाबू ठीक है, पन्नी धैले।
पन्नी हटा दे।
मरी जाए।
शरीर एगो और खाई।
चढ़ बाबू। एगो पन्नी। चढ़ बाबू।
ए बाबू, ए बाबू, अंदर मट्टी से घुसा दे, गोर लागू बाबू, ये लोग कर ले हम तो हाईवे से। जय बाबू, तनी मट्टी
अगर तू सीधे लखा कर तू तब ना।
कितना केजी है नी?
मालूम नहीं है इधर।
मालूम नहीं। चलो, ओके।
क्लीन करेगा।
ओके, क्लीन करो। चलो।
ये कर तू काल से देख तू अंदर।
लाड़ हो ये।
अनेक सहा कर लेने।
भैया, इधर आओ।
पकड़ो, तुम पकड़ो।
भैया नहीं।
चोट आ गया मेरा।
எடுத்துட்டு போங்க।
इधर देख।
भैया।
हाँ, लागी ये।
चोट पड़ी है।
No problem.
पोगा देना तिहार लिया।
इधर आओ।
जब भी तो पकड़ेंगे।
भैया।
पकड़े।
अरे नाती, మొత్తం भीड़ में काटेगा, पोगा डाल।
रस्सी हो रहा।
भैया, टेक करो भैया।
ठीक करेगा, ठीक करेगा। है ना? पूरा मक्खी पकड़ी, फिर मत मार लेगा।
ये चीज हटबे नहीं।
ஒரு பூச்சி கடிக்கலைங்கண்ணா, புகை போட்டதுல இருந்து ஒரு பூச்சி கடிக்கல. இவர் சும்மா தலையாட்டிக்கிட்டு வராரு. இவரே பூச்சி துண்டுகளை வச்சுக்கிட்டு தூக்கி போட்டுட்டு ஆ ஊன்ட்டு வராரு. ஒரு பூச்சி கடிக்கல.
अम्मा के बोले, अकेले आए थे, मंगी रहा है तो अम्मा के काट के बेचती है।
சவுண்டு தான், உசு உசுன்னு சவுண்டு தான், அவ்வளோதாங்கண்ணா.
पानी उन्होंने धर से फेंकी, कहीं जल आ दे शुरू।
जल भी नहीं करो होती वो बोले।
டேக் करो भैया।
ट्राई करो, तुम पकड़ो।
अरे भैया, इधर आओ।
ये अंदर जाए तो तिहार। इन्हें धर ले सारी, हमें को जगह नहीं ना, देखिए ना, पूरा फट्टी गया।
भैया।
अंदर जेल जगह।
भैया, चलो।
हाँ, इस साइड है तो घुसा के रख ले।
जल्दी जल्दी।
पूरा है, पूरा निकालने वाला ही है। चलिए, दिखे कि दिखे हम।
ஹேய், நான் துண்டுல இருக்கிறது எதுக்குங்க வீசுறேன் இந்த ஆளு? துண்டுல இருக்கிற பூச்சிய.
भैया, நிறையா பூச்சி வரும், இங்க வாங்க.
பையா, துண்டு தூக்கி தூக்கி போடுங்க துண்டை.
पागल हो ये, कौन जैसा हो नहीं हो ये।
நான் துண்டுல இருக்கிறது தூக்கி என் மேல போடுறேன் அப்படின்னா.
बाकी वो पाप वाला हो, काटबे नहीं करी।
भैया पूछी काटेगा इधर प्रभु उधर
நோ ப்ராப்ளம்.
समझे नहीं आई प्रभु नहीं तो मरीज को बाल बच्चा आदमी है नहीं है थोड़ा सा करी ये रही है थोड़ी करी है ये प्रभु का तो
அவர் அதனாலதான் சொல்றாரு, இது நீங்க ஒரு பெரிய கூடாவே பாருங்க. 50 கிலோ வந்தாலும் சரி, 20 கிலோ வந்தாலும் சரி, 4 கிலோ வந்தாலும் சரி, கிலோ ப்ராப்ளம் இல்ல.
20 கிலோ 30 கிலோ இருக்கிற மாதிரி கூடு இருக்கும்ல.
ओ सीजन सीजन
ஆனா நின்னு கிளியரா எடுப்பாருல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அவர் போலீஸ் ஆபீசருக்கு வேணுங்கிறாரு. ஐயோ பூச்சி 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 பூச்சி.
सीजन मैडम सीजन ए नो प्रॉब्लम हटाने कतो चल गए।
இல்லை இல்லை, கடிக்காது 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 கடிக்காது.
ஓகேவா?
हाँ
அதான் நீங்க கொடுத்துருங்க, இங்க கஸ்டமர் கொடுத்துருங்க.
எங்க இது இன்னைக்கு எடுத்து கூடா? இன்னைக்கு எடுத்து கூடா?
हेलो बोली
இப்போ எடுத்து கூடா இது?
क्या मिलाना आएगा
அண்ணா விட்டுருங்க,
नहीं दी से
இந்த கூடு இப்போ இங்க எடுத்ததா? இந்த கூடு இங்க எடுத்ததா இப்போ?
ये यहाँ से बात की तो क्या है मैडम, उसको नहीं लाना फिर से तुम।
விடு விடு
மேடம் நெக்ஸ்ட் டைம் इधर नहीं लाना तुम ना, वो మొత్తం ఊర్లో ಬಂದಿತ್ತೆ பெரிய பெரிய சென்னையில பண்ணிட்டு
कृपया மேடம் ஃபர்ஸ்ட் இதுல தான் கை வச்சேன். அது புளிஞ்சிச்சுன்னா கையில தேன் வருது இதேதான்.
ஓகே அண்ணா, இங்க பாருங்க. இல்ல இல்ல, இப்ப எடுத்த கூடா?
पका नहीं डालना डालना है
ஓகே பையா,
இனிமே வந்தா உன்னை கூட்டு வேண்டாங்கிறாப்புல.
टाइम
அந்த அது தெரியுது, அது புரிஞ்சுக்கிச்சிங்கண்ணா.
ம். மேடம் மட்டும் வந்தால் போதும், நீங்கள் வேணாங்கிறவங்க.
வேற
இது என்ன இருக்கு சக்கரை தண்ணி
யா அக்கா, இந்த கூட்டுல இந்த தேன் இருந்துச்சு அப்படின்னா
வேஸ்ட் ஆதமி है
நீ அவன்கிட்ட பாரு, அவன் பேசுறது
மேடம். லைஃப்ல எப்போவுமே இவன் சாப்பிட மாட்டான் நல்லா நான் சொல்றேன் 100%.
அந்த கூடை விரிங்க.
விட்டுருங்க விட்டுருங்க, விடுங்க, கம்முன்னு விடுங்க.
அதுல ஊத்தாதீங்க பையா, அடையில ஊத்தி இது பண்றாங்கண்ணா.
அதுதான் அவன் வேலை, அவன் வேலை அதான்.
அண்ணா அவங்க பண்ணிட்டு போறாங்க, நீங்க வாங்கண்ணா.
टाइम वेस्ट के बाद क्या लाने क्या कि नहीं जाने।
இந்த கூட்டில் இவ்வளோ பேர் வச்சுக்கணும், நம்ம முட்டாளாக்குறோம்னா இத்தனை பேர்த்து முட்டாளாக்குறோம்னா அப்புறம் அவன் வந்து
அண்ணா நம்ம அண்ணா இங்க வருங்க, நீங்க கூட கூட அழைக்க முடியல, இன்னொரு கூட அழைக்க முடியல. பழச்சாங்க மறந்தாலும்
भगवान से नाम
ஆ
हेलो
ஆ
भैया வேற இடத்துல இருக்கானா
है ना
ஆ
ஃபோன் பண்றேன் நீங்க
फोन
ஆ
மேடம்.
சொல்லிட்டானா எனக்கு கிளியரான இடம் இருக்குல்ல, நாங்க நின்னு பாக்குற மாதிரி.
कुछ कहल
எவ்வளவு பெரிய கூட 50 கிலோ இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
कहाँ लिखे
அண்ணா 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 இங்க வாங்க.
மக்களே, இன்னைக்கு காலையில் வந்து தேன் எடுக்கிறதுக்காக வந்தோம். ஸோ ஹிந்திக்காரங்க வந்து எடுத்து தராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டு வந்தோம். ஸோ இவங்க வந்து
फिर से ले।
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்பர் 1 வந்து Scam. ஸோ அதை தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயிலாக நான் அப்புறம் சொல்கிறேன். இங்கே வந்து மக்கள் தெரியாமல் வந்து கூட்டம் கூட்டமாக வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து விவரமே தெரியல ஆக்சுவலாக.
இதுதான்.